ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நாள் எப்படி போச்சுன்றதை தான் நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொடுமையாகவும் போச்சு, கொஞ்சம் பாசிட்டிவாகவும் போச்சு, நல்லா தான் இருந்துச்சு. முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Welcome to Keeshu samayal. எப்பயும் போல் மார்னிங் வந்து ஆக்டிவாக எந்திரிச்சிட்டேன். இன்றைக்கி சாட்டர்டே, பசங்கள் எல்லாருக்குமே இன்றைக்கி லீவு. ஸோ காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு எல்லா பசங்கள்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. நான் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே தான் இருந்தேன். இப்படியே யோசித்து யோசித்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. எனக்கு டைம் போனதே தெரியலை. ஐயோ, இப்போ ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு கிச்சனுக்குள்ளே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் என்ன செய்யணும்னு தான் தெரில. வேகமாக முட்டையை மட்டும் வேக போட்டுட்டேன். சரி வெங்காயமும் உரிப்பேன்னு வெங்காயமும் உரிச்சிட்டேன். ஆனாலும் எதுவுமே தோணலை. சரி ஓகே, நம்ம எக் பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நான் சாம்பார் வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து என்ன குழம்புன்னு கேட்டாங்க. நான் சாம்பாருன்னு சொன்னேன். சாம்பாரா அப்படின்ட்டாங்க. ஐயோ என்ன இப்படி சொல்லிட்டாங்களே, இன்றைக்காவது கொஞ்சம் நல்லா செய்யலாம், அன்றைக்கி சாட்டர்டே எல்லாம் வீட்டில் இருக்காங்க அப்படின்ட்டு நான் சரி ஓகே எக் பிரியாணி செஞ்சிடலான்னு செஞ்சுட்டேன். ஆனால் இந்த பிரியாணி செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு தலைவலி தாங்க வந்துருச்சு. எதுக்குன்னா இன்றைக்கி சாட்டர்டே, பசங்கள்லாம் லீவா, ஒரே சண்டை, பஞ்சாயத்து, அழுகை, இது எல்லாத்தையுமே சமாளிச்சுக்கிட்டே இந்த பிரியாணி செஞ்சேங்க. கடைசியில் எப்படி வருமோ என்ன ஏதோன்னு பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா கடைசியில் சூப்பராக வந்துருச்சு பிரியாணி. எல்லோரும் சாப்பிட்டு பார்த்தாங்க. பாப்பாவும் நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னா. ஆனால் என்னன்னா கடைசியில் பத்தாமல் போயிடுச்சு. எப்படின்னு தெரியல. ஒருவேளை பிரியாணி நான் நல்லா செஞ்சேனா இல்லை எல்லாரும் பசியோடு இருந்தாங்களான்றது தான் தெரியலை. என்னவோ ஆனால் எப்படியோ சொல்லி சமாளிச்சிட்டேன். சாயங்காலம் வடை சுட்டு தரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட வச்சுட்டேன். ஆனால் எப்படி பத்தாமல் போச்சுன்னு தான் இன்னுமே எனக்கு புரியலை. ஒரு வழியாக சமாதானப்படுத்திட்டு சரி எல்லாரும் தூங்க வைக்கலான்னு பார்த்தா யாரும் தூங்க மாட்டேன், மறுபடியும் விளாட போகிறேன்னாங்க. சரி விளாடுங்கன்னு சொல்லிட்டு நான் படுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் அதுவுமே முடியலை. எதுக்குன்னா மறுபடியும் பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருச்சுல்ல. சரி ஓகே அப்படின்ட்டு ஒரு பேப்பர் பென்னு எடுத்து கொண்டாந்து அவங்க அப்பாக்கிட்டேயும் பாப்பாக்கிட்டேயும் கொடுத்தேன். எதுக்கு அப்படின்னா ஒரு லிஸ்ட், ஒரு சார்ட் மாதிரி போடுறதுக்கு. என்னென்னா morning breakfast, lunch, snacks, dinner இதுக்கெல்லாம் என்னென்ன செய்யணுன்றதுக்கு ஒரு லிஸ்ட் மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் கொடுத்துட்டேன். பாப்பாவும் அவங்க அப்பாவும் திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு அப்படின்னா தினமும் நான் ஏதாவது ஒன்று செஞ்சு வைப்பேன், அவங்க இது செஞ்சுருக்கலாம்ல அது செஞ்சுருக்கலான்னு ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ அப்படி சொல்ல முடியாது இல்லையா, ஏன்னா அவங்க போட்டிருக்க லிஸ்ட்லேயே நம்ம ஏதாவது செஞ்சுருவோம்ல, அதுக்காக தான் அந்த அந்த பேப்பரையும் பென்னும் கொடுத்தேன். சரின்னு சொல்லிட்டு எழுதுனாங்க எழுதுனாங்க டிஸ்கஸ் பண்ணி ரொம்ப நேரம் எழுதுனாங்க. தம்பிக்கு அவ்வளோவா ஒன்றும் விவரம் தெரியாதுன்றதுனால அவர் எதுவும் அவ்வளோவா பண்ணலை. அந்த லிஸ்ட்டில் இப்போ கொஞ்சம் எழுதி வச்சுருக்கோம், அப்புறம் கொஞ்சம் எழுதுறோன்னு சொல்லிட்டு லிஸ்ட் எழுதி கொடுத்துட்டாங்க. இதான் அந்த லிஸ்ட்டு. என்ன தான் தலைவலியோடு அந்த நாள் போனாலும் கடைசியாக பிரியாணி சூப்பராக இருக்குன்னு சொன்ன உடனே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். இன்றைக்கி நாள் இப்படி தாங்க போச்சு. நாளைக்கு இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள்.